உங்க ராசிலேயே ராகு என்கின்ற சற்பகிரகம் இருக்கிறது அதோடு சுக்கிரன் என்கின்ற ஒரு நல்லவர் அதாவது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய சுக்ரன் உங்க ராசிலேயே இருப்பது கூடுதல் சிறப்பு அதே சமயத்தில் குரு பகவான் தனத்தை கொடுக்கக்கூடியவன் லாபத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது ஒரு நல்ல தன்மைதான் அதாவது கும்பராசி அன்பர்களுக்கு எதெல்லாம் குறை இருந்து கொண்டிருந்ததோ அந்த குறை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பில் இந்த பிப்ரவரி மாதம் இருக்கு அதாவது முதலில் ஒரு தடை தாமதம் நடக்கல பிரச்சனையா இருக்கு என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த நிலை இப்ப மாறப்போகிறது குருவினுடைய பார்வையால் சுபத்துவம் அடைய போகுது அதே சமயத்தில் சுக்கரணும் இருக்கார் ராஜ யோகத்தை தரக்கூடிய அந்த சுக்குரன் சுக்குரன் எங்கே இருக்கிறாரோ இந்த கும்பராசி என்பர்கள் சுக்குரன் எங்கே இருந்தாலும் நன்மையைத்தான் தரும் சுக்குரன் கெடுக்க மாட்டார் சோ அந்த சுக்குரன் உங்கள் ராசியிலேயே அமர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தாலும் அதே சமயத்தில் புதன் என்கின்ற ஐந்துக்குரியவன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி அஞ்சாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் இணைவு பெற்றிருக்கின்றது ஒரு அற்புதமான நிகழ்வு அதாவது கடவுளினுடைய ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது உங்க ராசியிலேயே உட்கார்ந்து இருக்கு அப்ப கடவுளினுடைய அனுகிரகம் என்பது இயல்பாகவே இந்த பிப்ரவரி மாதம் கிடைக்கப் பெறுகிறது அல்லது குல தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது அல்லது குல தெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா நம்ம இந்த இடத்துல சொல்லலாம் ஒரு நெகட்டிவிட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டா ராகம் இருக்கு ஒரு பாம்பு கிரகம் இருக்கு உங்க தலை மேல ஒரு பாம்பு உட்கார்ந்து இருக்கு அப்படிங்கிறத ஒரு மைண்ட்ல வச்சுக்கிட்டா போதும் அப்போ எந்த ஒரு புதிய விஷயத்தை ஆரம்பித்தாலும் செய்தாலும் கொஞ்சம் யோசிக்கணும் யாரையும் நம்ப கூடாதுங்கிறதையும் மனிதத்துல வச்சுக்கோங்க சுக்கரனுங்கிறது பொதுவான கலத்திர காரக கிரகம் அந்த கலத்திர காரக கிரகத்தின் மேலே ஒரு ராகு என்கின்ற ஒரு பாம்பு கிரகம் இருக்கும் போது சில சமயங்களில் இந்த கணவன் மனைவிக்குள்ளேயே சில சில சண்டைகள் வருவதற்கான வாய்ப்புகளை கிரியேட் பண்ணும் அது உங்களுக்குள்ள வரதோ இல்லையோ மூன்றாம் நபர்களின் மூலமாக வருவதற்குண்டான வாய்ப்புகளை அது ஏற்படுத்தும் ஸோ அதனால இந்த கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரணையோட செல்லணுங்கிறத மைண்ட்ல வச்சுக்கிட்டு உங்க குடும்ப விஷயத்தை மற்றவர்கள் குறுக்கீடு வராமல் பார்த்து கொள்வது சால சிறந்தது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த கும்பராசி அன்பர்கள் பல விஷயத்திலையும் பொருளாதார விஷயத்திலும் ஏதாவது கெடுபிள்களை வெளிப்படுத்திடுமானா நிச்சயமாக இல்லை ஏன்னா இரண்டாம் இடத்தில் ராசி நீங்க போய் தனம் தனம் என்கின்ற அமைப்புல உட்கார்ந்துருக்கீங்க அந்த தனஸ்தானத்தின் அதிபதியான குரு உங்களை பார்த்துட்டே இருக்கு அப்போ பணம் பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் இந்த பிப்ரவரி மாதம் ஏற்படுத்த போவதில்லை கடைசி நிமிடத்திலாவது உங்களுக்கு வேணுங்கிற பணம் உங்க கைக்குல வந்து சேரும் மூன்றாம் அதிபதி அதாவது முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன் சகோதரனை குறிக்கக்கூடியவன் வியாபார நுணுக்கங்களை அந்த தன்மை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிபதி பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உச்ச இருக்கார் இருந்து நான்காம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் அப்ப தன் வீட்டை தானே பார்த்து பலப்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த கும்பத்துக்கு அமைகிறது அப்ப முயற்சி நல்லா இருக்கும் வேகம் நல்லா இருக்கும் வேகம் சார்ந்த விஷயங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் வேகமாக செய்யணுங்கிற தன்மை அலைச்சல் திருச்சல் ஒரு நிறைய நேரம் செலவிடக்கூடிய தன்மை சகோதரர்கள் பற்றிய திங்கிங் ப்ராசஸ் கண்டிப்பாக இந்த மாதம் இருக்கும் அது என்ன ரூபத்திலேயோ ஒன்று சகோதரர் சகோதரிகள் ரத்த பந்த உறவுகளை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் இந்த மாதம் ஏற்படுத்தும் வியாபாரம் சூப்பரா இருக்கும் புதனங்கர் லக்னத்தில் இருக்கிறதுனால திக்பலத்தோட வலிமையா இருக்கிறதுனால நல்ல அறிவையும் நல்ல சிந்தனா பலத்தையும் கொடுக்கும் ஏன்னா புதன் தான் அறிவுக்கு காரக கிரகம் அது உங்க லக்னத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல தன்மை இந்த மதம் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிரகங்கள் அதாவது ராகு புதன் சுக்ரன் அது போக செவ்வாய் பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அங்க உங்க ராசியில் வந்து உட்கார போறார் சூரியன் பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி உங்க ராசியில வந்து உட்கார போகுது அப்போ ஐந்து கிரகங்கள் உங்கள் ராசியிலேயே இருந்து பலனை கொடுக்க போகிறது அப்போ ஒரு கலந்த கலவையாக இருக்கும் அங்கே என்ன ராகு இருக்கார் அந்த ராகு இருக்கிறது ஒன்றுதான் பிரம்மாண்டமான உணர்வை தரும் காசு பணம் சார்ந்த விஷயங்கள் உறவுகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் அன்னோனியம் அல்லது பெண்கள் விஷயம் அல்லது ஆண்கள் விஷயம் ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில் பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க ஏன்னா கலத்துற காரக கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்குரன் செவ்வாயின் மேல கேது பகவான் உட்கார்ந்திருக்கார் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டு செயல்படுத்த வேண்டும் சுகத்தை குறிக்கக்கூடிய பாக்கியத்தை குறிக்கக்கூடிய சுக்கரன் உங்க ராசியில இருக்கிறது ஒரு நல்ல யோகமான ஒரு அமைப்பு அப்போ வீடு வண்டி வாகனம் இந்த சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வங்கள் அதை செயல்படுத்தக்கூடிய அமைப்புகள் சிறப்பு இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது புதனோட ராக சேருவதால மட்டும் கம்யூனிகேஷன் வீங்கள மட்டும் கொஞ்சம் கவனத்துல இருக்கணும் இந்த யாரை நம்பி அல்லது போன்ல வரக்கூடிய மெசேஜஸ் நம்புறதோ அல்லது வாட்ஸ்அப் இந்த மாதிரி கம்யூனிகேஷன்ல வரக்கூடியதெல்லாம் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும் டாக்குமெண்ட் விஷயத்திலும் அலர்ட்டாக இருக்கணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க எழுத்துக்கு காரக கிரகம் கம்யூனிகேஷன் கிரகமான அந்த புதன் சேர்ந்துருக்குங்கிறத காரகிராக வச்சுக்கோங்க குழந்தை பாக்கியம் இந்த குழந்தைகள் சார்ந்த விஷயம் அங்க குரு போய் உட்காண்ட குழந்தை காரக கிரகம் குழந்தை ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அந்த குரு பகவான் புதனை பார்க்கிறார் அப்போ குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்தில் சிறப்பு பெறுகிறது திருமணமாகி ஒரு வருடம் ஆகிவிட்டது இரண்டு வருடம் ஆகிவிட்டது மூன்று வருடம் ஆகிவிட்டது இதுவரைக்கு குழந்தை இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது அந்த குழந்தை பாகியத்துக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த கும்பராசி என்பர்கள் நல்லது செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமையப்பெறும் ஒன்பதாம் அதிபதி பாக்யாதிபதி ராசியிலிருந்து குருவினுடைய பார்வை பெற்றிருப்பதும் அந்த குரு சுக்கரனை பார்க்கிறதும் குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதும் ஒரு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கப்பெறுது எதாவது ஒரு பாக்கியம் எதை நினைத்து கொண்டு எந்த பாக்கியத்துக்காக உங்களுடைய என்ன ஓட்டங்கள் சிந்தனைகள் அதுக்குள்ளேயே இருக்குதோ அதை செயல்படுத்தி வெற்றி காண்பிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு ஏன்னா குரு உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் லாபாதிபதி அந்த குரு பாகியஸ்தானத்தை பார்க்கிறார் பாகியஸ்தான அதிபதியான சுக்கரனையும் பார்க்கிறார் அப்ப பணத்துக்கு பிரச்சனை இல்லை பாக்கியத்துக்கு பிரச்சனை இல்லை நல்ல ஒரு ஆன்மீக எண்ணங்கள் உணர்வுகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தும் ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த ஒன்பதாம் அதிபதியான சுக்கரனும் பத்தாம் அதிபதியான செவ்வாயும் இணைகின்ற இந்த மாதத்தில் ஒன்பது பத்து இணையும் போது அங்க தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு ஜென்ரலாக சொல்லுவோம் அப்போ குருவினுடைய பார்வை இருக்கு அப்போ ஆன்மீக காரியத்துக்காக பொதுநலத்துக்காக நீங்கள் ஏதாவது நல்லது அதன் மூலமாக பெயரையும் புகழையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும் சூரியன் உங்க ராசியில மருந்து நேர தன்னுடைய வீட்டை ஏழாவது வீட்டை பார்ப்பார் அதிகாரம் கிடைக்கும் நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு பதவி உயர்வு அதிகாரம் கிடைக்கும் என்ட்ரி ஆகக்கூடியது அதாவது மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கும்பத்துக்கு நிச்சயமாக அமையும் வெளி மாநில தொடர்புகள் வெளிநாட்டு தொடர்புகள் அந்நிய மதத்தினர் அவர்களுடைய நன் நம்பிக்கை பாத்திரமாக அல்லது அவர்களால் உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கக்கூடிய இப்படி வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவும் இந்த கும்பத்துக்கு அமையும் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் விநாயக மூர்த்தி வழிபாடு ரொம்ப நல்லது கேது ஞானக்காரகன் விநாயகரை கும்பிட்டு எந்த விஷயத்தையும் இங்க ஸ்டார்ட் பண்ணுங்க வெற்றியை தரும் அடுத்து ஒரு நல்ல தெய்வ வழிபாடு உங்களுடைய குலதெய்வம் அடுத்து முன்னோர்களினுடைய பரிபூர்ண ஆசியை பெறணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி